வணக்கம், big topic with Karthick MaayaKumar. சாதாரண எலும்புக்கூடுகள் கோடிக்கணக்கில் விலை போகுதா? நம்ப முடியலையே தமிழில் பார்த்தா அப்படின்னு சில பேர் நினச்சிக்கிட்டு இருப்பீங்களா? கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். உலக புகழ்பெற்ற ஏல நிறுவனமான sotheby's, இவங்க ரொம்ப ரொம்ப அரிய நிறைய கலை பொருட்களை ஏலம் விட்டதை வழக்கமாக வச்சிருக்கவங்க. உலக புகழ்பெற்ற ஓவியங்களா இருக்கட்டும், உலக புகழ்பெற்ற வைரம், இன்னும் நிறைய ஆபரணங்கள், பொருட்கள், புராதன பொருட்கள், அது இதுன்னு பல விஷயங்களை கையிருப்பில் வச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த ஏல நிறுவனம் இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுதுல, இங்கே ஒரு எலும்புக்கூடு, இங்கே ஒரு எலும்புக்கூடு, ரெண்டுமே டைனோசர்ஸோட எலும்புக்கூடுங்க. இந்த எலும்புக்கூடுகளை இந்த மாதம் நியூயார்க்கில் இவங்க ஏலம் விட போகிறாங்களாம். ஏப்பா எலும்புக்கூடு ஏலம் அதை ஒரு தனி கண்டென்ட் எடுத்து பேசணுமான்னு கேட்டிங்கன்னா எவ்வளோ தெரியுமா விலை போகுது? மினிமம் ஆறு கோடி ரூபாய்க்கு மேலே போகுதுங்க. அதில் ஒரு எலும்புக்கூடு பார்த்தீங்கன்னா ஆறு கோடி ரூபாய்க்கு மேலே, இன்னொன்று அதை விட கொஞ்சம் கம்மியா. இதுக்கு முன்னாடி சில dinosaur எலும்புக்கூடுகளை ஏலம் விட்டுருக்காங்க, அதெல்லாம் இதை விட அதிகமாக கோடி கணக்கில் போயிருக்கு. நினைச்சு பார்க்க முடியுதா? எலும்புக்கூடுகள் கோடிகளை ஏலம் போயிட்டு இருக்கு. பெஸ்ட் ப்ரிசர்வ்டு அப்படின்னு இப்போ இவங்களே அறிவிச்சிருக்காங்க. அதாவது பிரச்சனைலாம் பெருசாக எதுவுமே இருக்காதுங்க, கரெக்டாக நாங்கள் ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கோம், இது ஏலத்துக்கு வர்றதுக்கு ஒரு கரெக்டான மெட்டீரியல் அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. கோடிக்கணக்கில் விலை போகணும்னு அவங்க திரும்பவும் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. அது என்னப்பா திரும்பவும்னு கேட்டீங்கன்னா இந்த கான்டென்ட் முடிவில் வாங்க, உங்களுக்கு அந்த கேள்விக்கான பதிலை சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வேலையை பார்த்துருந்தாங்க, அதுக்கே நிறைய அமௌண்ட் உள்ள சேர்ந்துருச்சு. இப்போ அதனால தான் இப்போ இந்த முயற்சி கையில் எடுத்திருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது அந்த ரெண்டு dinosaur எலும்பு கூடுகள் சொன்ன பாருங்க, அதில் மொதல் டைனோசரோட எலும்பு கூடு தான். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதை நீங்கள் சும்மா கொடுத்தா வாங்குவீங்களா நம்ம ஆட்கள்? ஆனால் அங்கே கோடியில் கொடுத்து போட்டி போட்டு வாங்குறதுக்கு தயாராக இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த வகையான டைனோசருக்கு பேரு டீரானோடன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா இது இந்த டைனோசர்கள் வாழ்ந்தப்ப பறந்த மாதிரி சில டைனோசர்கள் வாழ்ந்திருக்கோல அந்த வகையை சேர்ந்ததுன்னு சொல்றாங்க. அதுலயும் ஃபயர்ஸ் ஃபிளையிங் ரெப்டைல் இதுன்னு அவங்க ரொம்ப ஆவாசாவே சொல்றாங்க. அந்த பறந்த dinosaur இனத்திலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமானது இதுன்னு அவங்க சொல்றாங்க. கிட்டத்தட்ட இது இந்த வாட்டி எவ்வளவுக்கு திரும்ப ஏலம் போகும்னு கணிச்சிருக்காங்க. நாலு மில்லியன் டாலர்ல ஆரம்பிச்சு ஆறு மில்லியன் டாலர் வரைக்கும் போகும்னு சொல்லியிருக்காங்க. என்னப்பா sotheby பயங்கரமா எதிர்பார்க்குறாங்களே, அவ்வளோதான் போக வாய்ப்பே இல்லை அப்படின்னு சிலர் நினைக்கலாம். ஆனால் sotheby's பொறுத்த வரைக்கும் அவங்க எஸ்டிமேஷன் ஆக்ஷன் அமௌண்ட்னு சொல்லி ஒன்று வெளியிட்டுருவாங்க இது மாதிரி. ஆனால் ஏலம் போறப்ப சர்ப்ரைஸ் பெருசா இருக்கும், இதை விட அதிகமான தொகைக்கு ஏலம் போகும். ஸோ இந்த வாட்டி வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படி என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு. இந்த டீரானோடன் இருக்கு பார்த்தீங்களா, இது ஆக்சுவலாக லார்ஜஸ்ட் நோன் ஃப்ளையிங் ரெப்டைலா ஆய்வாளர்களை இப்போ வரைக்கும் அடிச்சு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இது போல செய்திகள் இதை பற்றி வெளியே பெருசாக பெருசாக இந்த ஏலம் சார்ந்த கணிப்பு இருக்கலாம், அந்த தொகை எந்த அளவு போகும்னு சொல்லிட்டு அதுவும் பெருசாகிட்டே போகும். வட அமெரிக்கால கிட்டத்தட்ட நூறு புள்ளி ஐந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த உயிரினம் வாழ்ந்ததா சொல்றாங்க.
இதோட நீளம் மட்டுமே பார்த்தீங்கன்னா இருபது அடியாங்க. இதை ஃபுல்லாக அந்த skeleton டைப் இருக்குல்ல, அதை அப்படியே மேட்ச் பண்ணி உள்ளே வச்சிருக்காங்க. அதுதான் ப்ரிசர்வ்டுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு டூப்ளிகேட்டை செட் பண்ணாங்கன்னு நினைக்காதீங்க, ஒரிஜினல் தான். பட் அந்த ஷேப்பு கொண்டு வரனால அதுக்கு கொஞ்சம் வேலைப்பாடுகள் இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த டீரானோடன் உயிரோடு வாழ்ந்திருந்தப்ப எப்படி இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த த்ரீ டி இல்லுஸ்ட்ரேஷனில் ஒரு இமேஜை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எப்படி இருக்குல்லங்க, நினச்சி பாருங்களா. இதெல்லாம் உயிரோடு இருந்து சமகாலத்தில் நம்மளோடு வாழ்ந்திருந்தா எப்படி இருக்கும்னு. அது வாழ்ந்துட்டு இருந்திருக்கோம் நாம கேள்விக்குறிதான். இப்பேற்பட்ட அந்த உயிரினத்தோட அழகான இந்த உயிரினத்தோட எலும்பு கூட தான் அவ்வளோ அமௌண்ட்டுக்கு ஏலம் போகும்னு sotheby's சொல்லியிருக்கு. ஓகே, இப்போ ரெண்டாவது எலும்பு கூட தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க ஸ்க்ரீனில். இது பிளீசோசார் அப்படின்ற ஒரு dinosaur இனத்தை சேர்ந்ததாங்க. இந்த டைனோசரோட எலும்பு கூட இருக்குல்ல, நல்லா இந்த இடத்துல பெருசா, வயிறு அந்தளவு பெருசா இருக்கு, கழுத்து ரொம்ப மெலிசு, முகம் இன்னும் மெலிசு. லிட்டரலா ஒரு யானை ஒரு பாம்பு இதை ஒட்டி வச்ச மாதிரி தான் இருக்கு. இந்த ஒரு குறிப்பிட்ட எலும்பு கூடு மட்டும் இந்த வாட்டி ஆறு லட்சம் டாலர்ஸ்ல ஆரம்பிச்சு எட்டு லட்சம் டாலர்ஸ் வரைக்கும் ஏலம் போகலாம்னு கணிச்சிருக்காங்க sotheby's. ஓகே, இந்த குறிப்பிட்ட உயிரினம் இருக்குல்ல, இந்த ரெண்டாவது எலும்பு கூடு சார்ந்த உயிரினம், இதுக்கு செல்ல பேரு நெஸ்ஸி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது லாக்னெஸ் மான்ஸ்டர். இது என்னன்னா, இந்த மித்திக்கல் கிரியேச்சர் நிறைய இருக்கும். இப்போ நம்மளோட நிறைய மித்திக்கல் ஸ்டோரியில எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இது போல எட்டு கை ஒன்பது காலு பத்து தலையில ஒரு பறவை அப்படியே பறந்து வந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இது போல அந்த மித்திக்கல் ஸ்டோரியில இருக்குல்ல, அதுல வர ஒரு உயிரினம் வச்சுக்கோங்களேன். இது மாதிரி ஸ்காட்டிஷ்ல ஒரு மித்திக்கல் கிரியேச்சர் இருக்கு. அதோட பேரை மையப்படுத்தி தான் நெஸ்ஸி அப்படின்னு இதுக்கு செல்ல பேரை சூட்டியிருக்காங்க. ஏமா மித்திக்கல் கிரியேச்சர் எவ்வளோ இருக்கும், எதுக்கு அந்த ஒரு பேரை மட்டும் எடுத்திருக்கான்னு கேட்டீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட ஸ்காட்டிஷ் மித்திக்கல் கிரியேச்சர் நீர்ல வாழ்ந்ததா அவங்களால நம்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு குறிப்பிட்ட எலும்பு கூட இருக்குல்ல, இதுக்கு சொந்தமான அந்த dinosaur, அது உயிரோடு இருந்தப்ப நீர்ல வாழ்ந்த ஒரு dinosaur இனம்னு சொல்றாங்க. லோவர் ஜுராசிக் பீரியட், அதாவது கிட்டத்தட்ட இருநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இது வாழ்ந்திருக்கலாம்னு சொல்றாங்க. அதுவும் குறிப்பிட்ட ஒரு நிலப்பரப்புன்னு பார்த்தீங்கன்னா, இப்போதே ஸ்காட்லாந்து இருக்குல்ல, அந்த நிலப்பரப்பை இது பூர்வீகமாக கொண்டிருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த பிளீசோசாரை பொறுத்த வரைக்கும் கடல்வாழ் உயிரினங்களிலேயே ரொம்ப ரொம்ப அரிதான தோற்றம் கொண்டது இதுதான் சொல்றாங்க. பாருங்க இதோட ஷேப்பு, அதோட skeleton தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஏலம் போக போறது வித்தியாசமா இருக்குல்ல அதோட ஷேப்பு. வயிறு மொட்டை தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பெருசு, மற்றபடி ஃபுல்லாக பாம்போட தோற்றம் தான் அதுக்கு. அதுவும் இது ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு தலை, சின்ன வாய்த்தாடை. என்ன ஒரு வித்தியாசம், இந்த பற்கள் இருக்குல்ல, அது உள்ள மடிஞ்சிருக்காது, எல்லாமே வெளியே இருக்கும். இந்த கீழ் வாய்த்தாடைக்கு வெளியே ஒவ்வொரு பற்களும் இருக்கும். இது போல ரொம்ப வித்தியாசமான அமைப்பை கொண்டதுதான் இந்த பிளீசோசார். இது உயிரோடு இருந்தப்ப இந்த கடல்ல வாழ்ந்துகிட்டு இருந்த மீன்கள், அப்புறம் ஸ்குவிட்டு, இன்னும் நிறைய இரைகளை இது பிடிச்சு சாப்பிட்டுருக்கலாம். இதோட வேட்டையாடுற திறன் அப்படின்றத முழுக்க முழுக்க இது போல பிரேவ சார்ந்து மட்டும்தான் இருக்கும்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிறது அந்த பிளீசோசார் வாழ்ந்துட்டு இருந்தப்ப எப்படி இருந்திருக்கும்.
நீருக்கடியில அதோட தோற்றம் எப்படி இருந்திருக்கும்னு த்ரீ டி இல்லுஸ்ட்ரேஷனா உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்காங்க. பாருங்களேன், இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் ஒரே உயிரினமா தெரியாது. ஏதோ குளோன் பண்ணி ரெண்டு மூணு உயிரினங்களை ஒன்னோடு சேர்ந்து பிணைப்பை ஏற்படுத்துகிற உயிரினம் வந்து அப்படி இருக்கும் அவுட்டா, அந்த மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. உண்மையிலேயே ரொம்ப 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 அரிதான உயிரினம் தாங்க. இப்போ நீங்க சொல்லுங்க, அந்த ரெண்டு எலும்பு கூடுகளும் கோடிக்கணக்கில் ஏலம் போகுமா போகாதா? சரி ரைட்டு. இப்போ கூட சில பேர் நம்பிக்கை இருக்காது, எனக்கு நம்பிக்கை இல்லை கோடிக்கணக்கில் ஏலம் போகிறது வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ஒரு ஃபேக்டை சொல்றேன். இதே sotheby's நிறுவனம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டு முக்கியமான ஆப்ஷன்ஸை கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல ஒன்று ஜூலைல நடந்துச்சு, இன்னொன்று டிசம்பர்ல நடந்துச்சு. ரெண்டுத்துக்கும் என்ன ஒற்றுமைனா, இந்த டைனோசர்ஸோட எலும்பு கூடுகள் இருக்குல்ல, இதைத்தான் அவங்க அப்பயும் ஏலம் விட்டுருந்தாங்க. அந்த ஜூலை மாசம் அவங்க கார்கோசார்ஸோட ஸ்கெலட்டனை ஏலம் விட்டப்ப அவங்க எவ்வளவு தெரியுமா காசு பார்த்தாங்க? ஆறு புள்ளி ஒரு மில்லியன் டாலர்ஸ் வரைக்கும் அந்த skeleton ஏலம் போச்சுங்க. நம்ப முடியுதா? இதை டிசம்பர் பக்கம் வாங்க, இந்த டீரெக்ஸ்ன்னு சொல்லுவோம் ஷார்ட்டா நம்ம டைரனோசாரக்ஸ், இந்த டைனோசரோட ஸ்கல்ல அவங்க ஏலம் விட்டுருக்காங்க. அதுவும் மில்லியன் டாலர்ஸை கடந்து பயங்கரமா காசு பண்ணி கொடுத்துச்சு. இந்த ரெண்டு மாதமும் நடந்த முக்கியமான இந்த ஏலங்கள்ல dinosaur எலும்பு கூடுகளை வச்சு sotheby's இவ்வளவு காசு பாத்துறாங்களா? ஆசை விடுமா? அவ்வளவுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இப்ப அடுத்த ஸ்கெலட்டன்ஸை இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வர்ற பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி. என்னப்பா அது தேதின்னு கேக்குறீங்களா? வேற எதுவும் இல்லைங்க, இந்த இன்பிட்வீன் கேப்ல தான் இந்த ரெண்டு டைனோசர்ஸோட எலும்பு கூடுகள் இருக்குல்ல, அது ஏலத்துக்கு வரப்போகுது. எதுக்காக இந்த பர்டிகுலர் டேட்ஸ் அவங்க சூஸ் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, celebrate the history of science and technology, space exploration and the natural world. சும்மா பேருக்குன்னு இப்படிதான் அதை சொல்லணும். அதாவது நாம இந்த அறிவியல் வரலாறு இருக்குல்ல, அது இன்னொரு பக்கம் தொழில்நுட்பம், இன்னொரு பக்கம் விண்வெளி சார்ந்த ஆய்வுகள், இதெல்லாம் பத்தாதுன்னு இந்த உலகத்தோட இயற்கை தன்மை, இது எல்லாத்தையும் நம்ம கொண்டாடுறோம். அப்பேற்பட்ட கொண்டாட்ட நாட்களா ஜூலை பதினெட்டுல இருந்து ஜூலை இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்கு. இதை கீக் வீக் அப்படின்னு நாம சொல்றோம். ஸோ இந்த நாட்களுக்குள்ள அந்த எலும்புக்கூடுகள் ஏலம் வந்துச்சுன்னா நல்ல பணம் கிடைக்கும். அதான் உண்மை, நல்ல பணம் கிடைக்கும். விழிப்புணர்வு இதுல என்ன இருக்கு எலும்புக்கூடுகள் சார்ந்து. ஸோ அந்த ஒரு பிளான் அவங்க மனசுல வச்சுதான் இந்த டேட்ஸை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம், உலகம் முழுக்க ஒரு மிகப்பெரிய தலைப்பு செய்தி நம்மளுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த டேட்ஸ்ல அந்த ஏலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இத்தனை கோடி ரூபாய்க்கு அந்த dinosaur எலும்புக்கூடு ஏலம் போயிருக்குன்னு ஒரு செய்தி பிரேக் ஆகும் பாத்தீங்களா, அதுதான் தலைப்பு செய்தியா இருக்கும். உண்மையிலேயே dinosaurs அப்படின்ற டாபிக்கே ரொம்ப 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 மிஸ்டீரியஸா இருக்கும். அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக வேற இருக்கும். வாயில நுழையாத பல பெயர்கள் வேற வரும். ஏன்னா இப்போ இருக்க உலகம் முழுக்கவே இந்த டைனோசர்ஸோட எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதெல்லாம் ஒரு பக்கம் ஏலத்துல விட்டுற வேலையா போய்கிட்டு இருக்கு. அதாவது ஆய்வு பண்ணுவாங்க, அதுக்கப்புறமா அல்டிமேட்டா ஒரு பக்கம் ஏலத்துல கொண்டு வந்து விட்டுருவாங்க. இப்பதான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த டைனோசர்ஸை பத்தி நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய அடிப்படையான சில உண்மையான தகவல்கள் என்னென்ன அப்படின்றத இப்ப முழுமையா பார்த்துருவாங்க. பல மியூசியம்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த டைனோசர்ஸோட எலும்புகள், படிமங்கள் இருக்குல்ல, இது எல்லாம் காட்சிப்படுத்தி வச்சிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி மியூசியம் இருக்குல்ல, அங்க வேற லெவல்ல இருக்கும் இதோட எல்லா விதமான அழகிய காட்சி படைப்புகளும். டீரெக்ஸ் இருக்குல்லங்க, dinosaur இனத்திலேயே ரொம்ப ஆபத்தானதா கருதப்படும் பாருங்க. எல்லா dinosaur படங்களையும் அதுதான் பிரதான வில்லன் மாதிரி சித்தரிச்சிருப்பாங்க. அப்பேற்பட்ட டீரெக்ஸ் பிக்ஸ்டானையும் உங்களால அந்த ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி மியூசியம்ல பார்க்க முடியும்.
அதீத உடல் எடை கொண்ட விலங்குகள் பட்டியலை டைனோசரை பிரதானமாக ஆய்வாளர்கள் பார்க்குறாங்க. அவ்வளோ உடல் எடையோடு அது ஒரு காலை எடுத்து இப்படி பூமியில வைக்கிறப்ப அந்த இடத்துல எந்த அளவுக்கு அதிர்வும் அச்சம் ஏற்பட்டிருக்கும் இமேஜின் பண்ணி பார்க்க முடியுது அதை. அந்த மாதிரி இப்போ வரைக்கும் உலகம் முழுக்கவே பல இடங்கள்ல பாறைகள்ல வரைக்கும் அந்த கால் தடங்கள் பதிஞ்சிருக்கு. இது மாதிரி டைனோசரோட கால் தடங்கள் இருக்குல்ல, இதை ஆய்வு பண்ற வேலையவும் பல ஆய்வாளர்கள் ரொம்ப டீட்டெயிலாக முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்க அடுத்து பார்க்க போறது முக்கியமான ஃபேக்ட்ஸுங்க. அதாவது டைனோசர்ல எவ்வளவோ இனங்கள் இருக்கிறதா பல பேரும் சொன்னாலும் அந்த எல்லா இனங்களும் ஏழு வகைகளுக்குள்ள வந்து அடங்கிடும். முதல்ல அந்த ஏழு வகைகள் என்னென்ன, அதோட பிரத்யேக குணாதிசயங்கள் என்னென்ன, அதை பத்தி பாத்துருங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து இன்னும் பல விஷயங்களை பத்தி பேசலாம். இதுல முதல் வகை பார்த்தீங்கன்னா தெரப்பாடுங்க. இது ஒரு இறைச்சி பிரியரை அப்போ வாழ்ந்திருக்கலாம். வலுவான கால்கள் இதுக்கு அடையாளம். அண்ட் எப்போ மற்ற டைனோசர்கள் இருக்க மாதிரி குட்டையான கைகள். அண்ட் ரெண்டாவது வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரோபாட்ஸ். இதெல்லாம் நீங்கள் படத்தில் நிறையவே பார்த்துருப்பீங்க. தாவரத்தை மட்டுமே சார்ந்திருந்த ஒரு dinosaur வகையாக திகழ்ந்திருக்கலாம். இதுக்கு அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீளமான கழுத்து அண்ட் நீளமான வாளுங்க. மூணாவது வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டிகோசார். பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்கும் இந்த ஒரு உயிரினம். இது ரொம்பவே மெதுவானதுங்க. இப்போ முள்ளமன்றி பார்ப்போல அதோட மூமெண்ட் எப்படி இருக்கும், இதை ஒத்து தான் இதோட மூமெண்ட்டாக இப்போ இருந்திருக்கலாமா. இதுக்கு அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூர்மையான எலும்பு ஓடுகள். இதோட உடம்புல கழுத்து பகுதியில் ஆரம்பித்து வாலோட நுனி வரைக்கும் எலும்பு ஓடுகள் இதை பாதுகாக்குமா. நாலாவது வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலோசாரியா. இதுக்கு அடையாளமே இதோட கவச ஓடு தாங்க. இந்த மேலே தெரியுது பார்த்தீங்களா, முதுகுக்கு மேலே இந்த கவச ஓடு தான். இது ஆக்சுவலாக உடம்புக்கு மேலே ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆக்குபை பண்ணியிருக்குமா. ஐந்தாவது வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா செரட்டாப்சியன்ஸ். இதுக்கு அடையாளம் நாலு கால்களை யூஸ் பண்ணும். ஏன்னா நிறைய dinosaur வகை பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பின்னங்கால்களை மட்டும் தான் யூஸ் பண்ணும். ரெண்டு முன்னாடி குறுகின கைகள் மட்டும் தான் இருக்கும். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் நான்கு கால்களை யூஸ் பண்ணோம். மூன்று கொம்புகள் இதுக்கு மிகப்பெரிய அடையாளம். முன்னாடி முகத்துல மூன்று கொம்புகள் இருக்கும். தடிமனான தோலுங்க. கழுத்துல பெரிய கவசம் ஒன்று இருக்கா, இதை தொடர்ந்து அப்படியே தடிமனான தோல் இதுக்கு இருக்குமா. ஆறாவது வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்னித்தோபாட்ஸ். கிட்டத்தட்ட கங்காரோட உருவத்தை அப்படியே ஒத்து இருக்கு பாருங்க. இதோட அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கங்காரு மாதிரியே முன்னங்கைகள் அவ்வளோ சுருங்கி இருக்குமா. கிட்டத்தட்ட அதோட ஷேப் அப்படியே இருக்குமாங்க இதுக்கு. அல்டிமேட்டா ஏழாவது வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா பாக்கிசெஃபலோசாரியா. இதுக்கு என்ன அடையாளம்னா வலிமையான மண்டை ஓடுங்க. இது தெரியுது இல்லைங்க இதோட தலையில ஒரு அமைப்பு. இது ஆக்சுவலாக அதோட ஸ்கல் பேஸா. இது அப்படியே தலைக்கு மேலே இருக்குமா அது. அப்போ எந்த அளவு ஸ்ட்ராங்காக இருக்கும் பாருங்க. இதுதான் இதுக்கு பாதுகாப்பு அரணாவும் திகழ்ந்திருக்கலாம்னு ஆய்வாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஏழு வகை dinosaurs, இதுலயே உட்பிரிவுகள் நிறைய இருக்கு.
ஒவ்வொரு வகைக்குள்ளேயும் நிறைய வகைகள் போய்கிட்டே இருக்கும். இது மாதிரி என்னென்ன வகை dinosaurs இருக்கு, அதோட உருவ அமைப்பு ஆய்வாளர்கள் எப்படி முன்னிறுத்திருக்காங்க, கிடைச்ச படிமங்களை பேஸ் பண்ணி இதையும் ஃபுல்லாக பார்த்துட்டு வந்துருங்க.
முதல்ல தெரப்பாட். இந்த ஏழு வகைகள் சொன்னல, அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா தெரப்பாட். இந்த தெரப்பாடு தான் அதிகமான வகைப்பிரிவுகளை கொண்டு இருக்கு. இதில் முதல் வகைன்னு பார்த்தீங்கன்னா Albertosaurus, Allosaurus, Baryonyx, Carnotaurus, Compsognathus, Coelophysis, Deinonychus, Giganotosaurus, Ornithomimus, Megalosaurus, Saurophaganax, Oviraptor, Spinosaurus, Tyrannosaurus, Tyrannotitan, Velociraptor and இந்த தெரப்பாடு வகைகள்லேயே கடைசி வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா யாங்சுவானோசாரஸ். இதுக்கு அடுத்தபடியாக சாரோபாட்ஸ் வகைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா Apatosaurus, Brachiosaurus, Diplodocus, Giraffatitan, Jobaria, Macurosaurus, Mamenchisaurus, Giganotosaurus and இந்த சாரோபாட்ஸ் வகையில் கடைசியாக பார்த்தீங்கன்னா சீஸ்மோசாரஸ்ங்க. இதுக்கு அடுத்தபடியாக ஸ்டிகோசா, இதோட வகைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்டிகோசாரஸ் அண்ட் கென்டோசாரஸ். அடுத்ததாக ஆங்கிலோசாரியா வகைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆங்கிலோசாரஸ், இழுப்போசெஃபாலஸ், மின்மி. அண்ட் அடுத்ததா செரட்டாப்சியன்ஸ், இந்த வகைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிட்டாகோசாரஸ், ஸ்டைரகோசாரஸ், இதிலே பார்த்தீங்கன்னா ட்ரைசெரட்டாப்ஸுங்க. அண்ட் இதுக்கு அடுத்தபடியாக ஆர்னித்தோபாட்ஸ், இந்த வகைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா லெசத்தோசாரஸ், கரித்தோசாரஸ், பாரசாரோலோஃபஸ், இகுவானோடன். அண்ட் இந்த பட்டியலை கடைசி வகையாக கருதப்படுறது பாக்கிசெஃபலோசாரியாங்க. இதுல மொத்தமாக ரெண்டே ரெண்டு வகைகள் மட்டும்தான். ஒன்று ஸ்டிகோசெராஸ் அண்ட் இன்னொன்று பாக்கிசெஃபலோசாரஸ்.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி dinosaurs இந்த பூமியில வாழ்ந்ததா சொல்லப்படுது. அதுக்கான ஆதாரங்களும் கிடைச்சிட்டு இருக்கு, ஆப்வியஸா இல்லைன்னு சொல்லலை. இதே மாதிரி இன்னும் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு பிற்பாடு மனுஷ எலும்புக்கூடுகள் இருக்குல்ல, இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கோமே நாம தான், நம்ம எலும்புக்கூடுகளை எடுத்துட்டு பாத்தீங்களா, அவ்வளோ ஆண்டுகளுக்கு முன்னாடி இது போன்ற தகவ அமைப்புகளை கொண்ட ஒரு உயிரினம் இந்த பூமியில வாழ்ந்துச்சு அப்படின்ட்டு வேற யாருன்னா அதையும் ஏலம் இல்லாம போல இருக்கு. அதை நோக்கி தான் இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம் கவனிச்சு பாத்தீங்களா, தங்கம் வைரம் அதுக்கு எப்படி தனியான மவுசு, தனியான டிமாண்டு, அதுக்குன்னு விலைன்னு பெருசா நிர்ணயிக்கப்பட்டிருக்கோ, இதே மாதிரி ஒரு பொக்கிஷமா இந்த dinosaur எலும்புக்கூடுகளும் மாறிக்கிட்டு இருக்கு. கோடிக்கணக்கில் ஏலத்துல போகுது இதெல்லாம் அப்படின்னு சொன்னா, நாளை பின்ன உங்க வீட்டு பக்கத்துலான எலும்புக்கூடுகள், இந்த dinosaur எலும்புக்கூடுகள் கிடைச்சதுன்னா விடுவீங்களா? எத்தனை பேர் இதனால ஆசை பறக்கும் பார்த்தீங்களா? இல்லை இன்னொரு கூத்தம் நடக்கும், செத்த நாய் எலும்புலாம் இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்து வச்சு dinosaur எலும்பு ஏமாத்துறதும் சில பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்ப விதை போட்டிருக்காங்க sotheby's, இது போல ருசி கண்டிட்டு அது உலக மக்கள் பார்வைக்கு கொண்டு வந்துட்டாங்க. பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.